வீடு வந்து ஒத்திக்கு இருக்குது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பார்க் டவுனுக்கு பக்கத்தில் இருக்குது. தனி வீடு, ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம். நல்ல தண்ணியும் இருக்குது, உப்பு தண்ணியும் இருக்குது, போர் வாட்டரும் இருக்குது, நல்ல தண்ணியும் வந்துடும். தனி வீடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். நாங்கள் வந்து மீடியேட்டர், எங்களுக்கு கமிஷன் வந்து 14,000 ரூபா வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். இன்னொரு வீடு வந்து கிருஷ்ணா நகருக்கு பக்கத்தில் இருக்குது. வாடகை வந்து 9,000 ரூபா. தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு இருக்குது. அட்வான்ஸ் 50,000 ரூபா. அதுக்கும் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளவும். இன்னொரு வீடு பார்க் டவுனில் இருக்குது, 3 பெட்ரூமில் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதுக்கு வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.